பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா ரொம்பவே டயர்டாக ரூமுக்கு வராங்க. செந்தில் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இந்த கோட்டஸ் விஷயம் பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. ஆமாம் மீனா, நம்மளுக்கும் கொடுத்துருக்காங்களா? ஆமாம் கொடுத்துருக்காங்க. சரி நம்ம அங்கே போயிடலாமான்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, இவ்வளோ பெரிய வீடு இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, அதுக்கப்புறம் என்னங்க அதெல்லாம் முடியாதுன்றாங்க. மீனா இங்கே பார்த்தியா, மாமாலேருந்து சுகன்யா அத்தன்லேருந்து எல்லாரும் வெளியே படுத்துட்டு இருக்காங்க. இல்லையே அதுதான் அத்தை மாமா அவங்களுக்கு ரூம் கொடுத்துருக்காங்களே. இல்லை நம்ம வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம், இல்லை அப்பப்போ வீக்கெண்டில் மூணு நாள் நாலு நாள் அந்த மாதிரி போய் வர்றது இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் போங்க, என்னால அங்கே போக முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு போயிடுறாங்க. இதனால செந்தில் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அடுத்ததான் நம்ம மயிலோட ட்ராக்கை காட்டுறாங்க. மயில் வந்து ரூம்ல இருக்காங்க. சரவணன் ரொம்பவே கோவமா மயிலுக்கிட்ட வந்து எதுக்காக உன் அப்பா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, என்னை அசிங்கப்படுத்தினது அவமானப்படுத்துனது பத்தல, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களான்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் அப்பா கிட்ட எவ்வளவோ சொன்னேன், அப்பா தான் கேட்கல மாமா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்றாங்க. இங்க பார், என்ன ஆனாலும் சரி உன் அப்பா வேலைக்கு வரவே கூடாது, உன் அப்பா அங்க வந்து வேலைக்கு போறதை பத்தி சொல்லிவிட்டு போயிருக்காங்க, என்ன ஆனாலும் வரவே கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மயிலு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அடுத்ததா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அரசி கிட்ட வந்து பாண்டியன் கேட்டுட்டு இருக்காங்க, என்னம்மா அரசி என்ன பிளான் பண்ணிட்டு இருக்க, உனக்கு வேணும்னா ஆட்டோ நான் ஒன்று பிடிச்சி கொடுக்கட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா எனக்காக நீங்க எந்த ஸ்பெஷல் கேரும் வேண்டாம்ப்பா, நான் பஸ்லேயே போயிட்டு பஸ்லேயே வருவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம மீனாவை பாராட்ட ராஜியை பாராட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ராஜு வந்து கால் டாக்ஸி வந்து புக் பண்றவங்க எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை பார்த்து பாண்டியன் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. பாண்டியன் பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா செந்தில் போயிட்டு மீனாவோட அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுறாங்க. நான் வந்து குவார்டர்ஸ்ல போய் தங்கிக்கலாம்னு சொல்றேன், அதை மீனா கேட்க மாட்டேன்றா. நான் வந்து குடும்பத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு பிரைவசி தேவைப்படுது, அதனாலதான் இப்படி சொல்றேன், நீங்க வேணும்னா மீனா கிட்ட பேசி பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையே தனியா கூப்பிடுறாரு, போறதுக்கு இவளுக்கு என்னன்னு சொல்லிட்டு மீனாவுடைய அப்பாவும் கோபப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம மயிலு வந்து பாக்கியத்தோட வீட்டுக்கு போறாங்க. பாக்கியத்தை ரோடு நிக்க வச்சு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை வந்து வாங்கினேன், இப்ப வரைக்கும் கொடுக்காம இருக்க, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கின பணம் கல்யாணம் இவ்வளவு நாள் ஆகுது கொடுக்காம இருக்கே நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்க பார், இன்னைக்குள்ள இல்ல நாளைக்குள்ள நான் வருவேன், அதுக்குள்ள பணத்தை நீ எடுத்து வைக்கல உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு எல்லாம் மிரட்டிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு மயிலு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இந்த பிரச்சனையை மயிலை எப்படி சமாளிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.